مولاي صل وسلم دائما أبدا على.
என் சார்பாகவும் பட்டிமன்ற குழு சார்பாகவும் வரவேற்கிறேன். இது சிரிப்பதற்காக மட்டும் உள்ள பட்டிமன்றம் அல்ல, சிரிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் உள்ள பட்டிமன்றம். நமது பட்டிமன்றத்தின் தலைப்பு சிறந்த குழந்தை வளர்ப்பிற்கு பெரிதும் உதவுவது பெற்றோரின் கண்டிப்பா அரவணைப்பா. இது இந்த காலத்திற்கு ஏற்ற மிக தேவையான தலைப்பு. ஏன்னா எல்லா வீட்டிலையும் அப்பாவும் அம்மாவும் சண்டை போடுறது இப்படித்தான். நீ அவனை ரொம்ப சண்டை போட்டு கெடுத்துட்ட அப்படின்னு அப்பா சொல்றதும், உங்களை மாதிரி எல்லா பிள்ளைய சிறு சிறுத்துட்டே இருக்க முடியுமான்னு அம்மா சொல்றதும் எல்லா வீட்டிலையும் இருக்கக்கூடிய விஷயம் தான். அதை விட முக்கியமாக நமது உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்காங்க, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்களின் பொறுப்புகளை பற்றி நாளை விசாரிக்கப்படுவீர்கள். எனவே குழந்தை வளர்ப்பு என்பது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட மாபெரும் அமானித பொறுப்பாகும். எனவே பட்டிமன்றத்திலிருந்து பெற்றோர்கள் நல்ல பல கருத்துக்களை எடுத்துச் செல்ல தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு துவங்குகிறோம். இதோ வலது பக்கம் வந்து இருக்கவங்க கண்டிப்புத்தான் என கண்டிப்புடன் பேசவும், இடது பக்கம் வந்து இருக்கவங்க அரவணைப்புத்தான் என அன்புடன் பேச தயாராக இருக்காங்க. ஆரம்பமாக சிறந்த குழந்தை வளர்ப்பிற்கு பெரிதும் உதவுவது கண்டிப்புத்தான் என பேசுவதற்கு வருகிறார் இர்ஷாத் அஹ்மத்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஆடும் மலர்களிலும் அலைபாயும் கடல்களிலும் கூவுகின்ற குயில் குரல்களிலும் ஓங்கி ஒலித்திட வல்லவனாம் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மக்கத்து ராஜாவாம் மதினத்து ரோஜாவாம் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நம்மவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுவாக. பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களை எதிர்த்து பேச வந்திருக்கும் எதிரணியினரே, நியாயத்திற்கு கட்டுப்பட்டு தீர்ப்பு வழங்க காத்திருக்கும் கருப்பா இருந்தாலும் வெள்ளை மனசு கொண்ட அருமையான நடுவர் அவர்களே,
ஆரம்பத்திலேயே ஐஸ் வைக்கிறியேப்பா.
உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் கனத்த குரலில் சொன்னால்தான் மனதில் பதியும். அப்படி இருக்கும் பொழுது குழந்தை வளர்ப்பில் மட்டும் அரவணைப்பு ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பு கண்டிப்பாக தேவை நடுவர் அவர்களே.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன சொல்லி இருக்காங்க? ஏழு வயதடைந்தால் பிள்ளைகளை தொழுகையை கொண்டு ஏவுங்கள், பத்து வயதாகிய தொழவில்லை என்றால் அடித்தாவது தொழ சொல்லுங்கள் என்று சொன்னார்களே, எதற்குன்னு கொஞ்சம் எதிரணியினர் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? என் எதிரணியினரை பார்த்து கேட்கிறேன், அரவணைப்பு அரவணைப்பு என மாவரைக்க வந்திருக்கும் என் நண்பர்களே,
என்னப்பா இட்லி மாவா இல்ல இடியாப்ப மாவா?
இன்று அநேக பெற்றோர்கள் ஆசிரியரிடத்தில் சொல்லக்கூடிய பெரிய கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? என் பையன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசுகிறான், அல்லாஹ் காப்பாற்றணும். இன்னும் சில பெற்றோர்கள் என்னை அடிக்க வரான்னு கூட சொல்றாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன? பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்து கண்டிப்புடன் வளர்த்திருந்தால் இந்த மோசமான நிலை வருமா? ஆனால் கண்டிப்புடன் வளர்க்கப்பட்ட பிள்ளைகளோ பெற்றோர்களிடம் மிக கனிவாக நடக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அதற்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய வீட்டில் சாட்டையை தொங்க விடுங்கள். அதாவது பிள்ளைகள் தவறு செய்வதிலிருந்தும் தொழுகையை விடுவதிலிருந்தும் இன்னும் பிற ஒழுக்கமற்ற செயல்களிலிருந்தும் பாதுகாக்க பயம் ஏற்பட ஒரு சாட்டையை தொங்க விடுங்கள். அதை பார்த்தால் பிள்ளைகளுக்கு பயம் வர வேண்டும். எனவே சிறந்த குழந்தை வளர்ப்பிற்கு பெரிதும் உறுதியாக இருப்பது கண்டிப்பு தான் என கண்டிப்புடன் சொல்லி அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இர்ஷாத் அவர்கள் மிக அருமையாக பேசினார்கள். அடுத்து அரவணைப்புத்தான் என பேசுவதற்கு இஃப்ரஸ் வாருங்கள், உங்க கருத்தை தாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோக்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கும் ஏகன் அல்லாஹ்வை ஏற்றி போற்றி என் உரையை துவங்குகிறேன். ஏற்றமிகு ஸலவாத்தும் சலாமும் மேலல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், எழுச்சி மிக்க தோழர்களின் மீதும், வாஞ்சை மிக்க வலிமாக்களின் மீதும், இன்னும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. நடுவர்களே, நாங்க குழந்தை வளர்ப்புல பெரிதும் உதவுது அரவணைப்பு தான் என்கின்ற தலைப்புல பேச வந்துள்ளோம். நாங்க கண்டிப்பா பேச மாட்டோம், கனிவா தான் பேசுவோம். நாங்க ஆடி போய் உட்கார வரவில்லை நடுவர் அவர்களே, எதிரியினரை ஆட்டம் காண வைப்பதற்காக அமர்ந்துள்ளோம். எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் பத்து வயதாகியும் தொழவில்லை என்றால் அடியுங்கள் என்ற ஹதீஸை மேற்கோள் காட்டினார். அந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வயதில் இருந்து பிள்ளைகளை தொழுகைக்காக கனிவாக ஏவுங்கள் என அரவணைப்பையும் கனிவையும் தான் உற்பத்தி உள்ளார்கள் என நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட நினைக்கிறேன். ஒரு பிள்ளை தம் பெற்றோரிடத்தில் முதலில் அரவணைப்பை தான் நடுவர் அவர்களே எதிர்பார்க்கும். தன் பிள்ளைகள் தான் நம்முடைய கண்ணாடி. நாம் அரவணைப்பையும் அன்பையும் காட்டினால்தான் பிள்ளைகளும் அன்பை காட்டுவார்கள். நாம ஸ்ட்ரிக்டா இருந்தா பிள்ளைகளும் கோபக்காரர்களே வளருவார்கள் என்பதுதான் உண்மை நடுவர் அவர்களே.
நாம பிள்ளைகளை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோன்ற பேர்ல அவங்களை நம்ம விட்டு தூரமாக்குறோம் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. கண்டிப்பு கண்டிப்பு என்ற போர்வை பெற்றோருடைய அரவணைப்பையும் அன்பையும் மறைத்து விடுகிறது. இதனால் ஏற்படும் விளைவு என்னவென்று தெரியுமா? கண்டிப்பா இருக்கும் பெற்றோர்களிடத்தில் பிள்ளைகள் சகஜமாக பழகுவதில்லை, மனம் விட்டு பேசுவதில்லை. இதனால் பெற்றோர்களால் பிள்ளைகளை புரிந்து கொள்வது கடினமாகிவிட்டது. அந்த காலத்துல எல்லாம் பிள்ளைகளை கண்டித்தே வளர்த்தார்கள் என்பதுதான் உண்மை நடுவர் அவர்களே, அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அந்த காலத்துல வீடுகளில் தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா என ஒரே வீட்டில் இருபத்தைந்து நபர்கள் இருக்கக்கூடிய சூழல் இருந்தது. பெற்றோர்கள் கண்டித்தாலும் அரவணைப்பை காட்ட தாத்தா பாட்டிகளின் கைகள் இருந்தது.
அதெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸுக்கு எடுத்த பொற்காலப்பா.
ஆனா இந்த காலத்துல அப்படி அல்ல. பெற்றோர்கள் மட்டுமே இருப்பதால் பிள்ளைகளுக்கு அரவணைப்பை மட்டும் காட்டி வளர்த்தால் தான் பிள்ளைகள் நல்லபடியாக வளர்வார்கள். எனவே பிள்ளைகளை வளர்ப்பதில் பெரிதும் உதவுவது அரவணைப்பே என கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்ல பல கருத்துக்களை எடுத்து சொன்ன இஃப்ரஸ் அவர்களுக்கு நன்றி. அவரை எதிர்த்து பேசவும் ஆதாரங்களை அடுக்கவும் வருகிறார் தாசின் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நடுவர் அவர்களே, கண்டிப்பு என்ற பெயரிலே நாம் பிள்ளைகளை தூரமாக்குகின்றோம் என்று எதிரணியில் இருப்போம் என்பர் சொன்னார். ஆனால் உண்மை என்னவென்றால், செல்லம் என்ற பெயரிலே செல்போனை கொடுத்து குழந்தைகளை தனிமையாக்குகின்றோம் என்பதுதான் உண்மை.
உண்மைதான்ப்பா. முன்னாடிலாம் வீட்டை விட்டு வெளியே போய் வரலன்னா தேடுவாங்க. ஆனா செல்போன் வந்தது வந்த பிறகு வீட்டுல இருக்கும் போதே தேடுறாங்க. ஏன்னா அடிக்கடி செல்போன் எடுத்துட்டு வீட்லயே காணாம போயிடுறாங்க.
அப்படிதான் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, அடியாத மாடு படியாது என்றொரு பழமொழி உண்டு. மாடு கூட அடித்தால்தான் சரியான வழியில் செல்லும், இல்லாவிட்டால் பாதையில் போகாமல் அங்கும் இங்கும் நடக்கும். கண்டிப்பு இருந்தால்தான் சரியான வழிகாட்ட முடியும். ஒரு பிள்ளைக்கு சரி எது தவறு எது புரிய வைப்பது பெற்றோரின் பொறுப்பு. அதை கண்டிப்பில்லாமல் செய்யவே முடியாது. பிள்ளைக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும். வேறும் அன்பையும் அரவணைப்பையும் வைத்து அவர்களை நேர்வழியில் கொண்டு செல்லவே முடியாது. கடிவாளம் இல்லாத குதிரை பிச்சிட்டு போகுமா? கண்டிப்பாக
பிள்ளை நம்ம கடை பிச்சிக்க வச்சிடுவான். நடுவர் அவர்களே, அரவணைப்பு என்பது நூடுல்ஸ் மாதிரி பார்க்க டேஸ்டா கலர்ஃபுல்லா இருக்கும். ஆனா அது உடம்புக்கு நல்லதில்லை. கண்டிப்பு என்பது இடியாப்பம் மாதிரி கொஞ்சம் சிக்கலாதான் இருக்கும். ஆனா அதான் உடம்புக்கு நல்லது.
நீங்க சொல்றது கரெக்டு தான்ப்பா. இப்பதான் தெரியுது ஏன் பசங்க இடியாப்பம் வாங்கணும் நூடுல்ஸ் வேணும்னு சொல்றாங்கன்னு.
ஐந்தில் வளையாது, ஐம்பதில் வளையாது. பிள்ளைக்கு சிறு வயதிலிருந்து கண்டித்து வளர்த்தால்தான் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் சிறந்த மனிதர்களாக வருவார்கள். கடைசியா ஒரு சம்பவத்தை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர குழந்தைகளுடன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சதக்கா பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டார்கள். அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துப்பு துப்பு என கண்டித்தார்கள். அதை உடனே துப்பி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கா பொருளை சாப்பிடக் கூடாது என கண்டித்தார்கள். எனவே நம் பிள்ளைகளை சிறு வயதிலிருந்து கண்டித்து வளர்த்தால்தான் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் சிறந்த மனிதர்களாக வருவார்கள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அருமையாக பேசி இடையில் இடியாப்பம் நூடுல்ஸ் என்று அழகாக பேசினார். அவரை அடுத்து அரவணைப்புத்தான் என பேசுவதற்கு வருகிறார் ஆதி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது. நடுவர் அவர்களே, நான் எதிரணியை பார்த்து ஒரு கேள்வியோடு என் உரையை துவங்குகிறேன். நல்ல வெயிலும் மிக கடுமையான வெயிலும் தான் ஒரு செடிக்கு தேவை என்றால் ஏன் பாலைவனத்தில் ஒரு செடி கூட முளைப்பதில்லை?
எனக்கும் ரொம்ப நாளா அந்த சந்தேகம் இருக்குதாப்பா, கொஞ்சம் சொல்லுப்பா தம்பி.
ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே? பாலைவனத்தில் கக்குகிற வெப்பத்தில் பசுந்தழைகள் கருகி போகின்றன. நமது பிள்ளைகளும் பசுந்தழைகளை போலத்தான். அவர்களை உங்கள் கடுமையான வெயில் என்ற கண்டிப்பால் அவர்களை கருகி விடாதீர்கள் என்றுதான் நாம் கூறுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பாருங்கள். யாரையும் திட்டினார்கள், கண்டித்து பேசினார்கள் நாம் எங்கேயாவது பார்க்க முடியுமா? அன்பே உருவான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆருயிர் தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் சிறு பிள்ளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வருடம் பணிவிடை செய்தேன். என்னை அவர்கள் சீ என்ற வார்த்தை கூட சொன்னதில்லை. ஒரு காரியத்தை செய்துவிட்டாலும் அதையே
என்று கேட்க மாட்டார்கள். ஒரு காரியத்தை செய்ய தவறினாலும் ஏன் செய்யவில்லை என்று என்னிடம் நம்பியவர்கள் வினவ மாட்டார்கள். இது போன்ற அன்பும் அரவணைப்பும் தான் எத்திக்கிலும் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தது. என்ற கண்டிப்பு என்ற கடிவாளத்தை கண்டிஷனாக போட்டு வளர்க்கும் பெற்றோர்கள் சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு எதிரிகளாக ஆகுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அரவணைப்பு என்ற அரண் கொண்டு வளர்க்கும் பெற்றோர்கள் கடைசி வரை அன்போடும் பாசத்தோடும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு காட்டரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீங்கள் குழந்தைகளுக்கு முத்தம் கொடுக்கிறீர்களா? நாங்கள் அவர்களுக்கு முத்தம் கொடுப்பதில்லையே என்று விடுதலை கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் உனது நெஞ்சத்தை விட்டு அன்பை அகற்றிவிட்டால் நான் உனக்கு என்ன செய்திட முடியும் என்று கேட்டார்கள். எனவே அன்பால் மாற்ற முடியாதது என்பது ஒன்றுமில்லை. ஆதலால் குழந்தை வளர்ப்புக்கு பெரிதும் உதவுவது அரவணைப்பே அரவணைப்பே என்று கூறி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இடி மின்னலை போல கம்பீரமாக பேசினார். மாஷா அல்லாஹ். அவரை தொடர்ந்து பேச வருகிறார் வாஹித் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நடுவர் அவர்களே, நாங்கள் அன்பே வேண்டாம் என்று சொல்வது போலவும் எப்போதும் கடுகடுப்புடனே இருக்க வேண்டும் என்று சொல்வது போலவும் எதிரணியினர் குற்றம் சுமத்துகின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு முத்தமிட்டார்கள், அன்பு காட்டினார்கள் என்பதை நாங்கள் மறுக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை. ஆனால் இந்த அரவணைப்பு அன்பு வேறு விதத்தில் பின்பற்றப்படுகிறது. ஒரு பிள்ளை அழுதால் அதனுடைய பெற்றோர்கள் செல்போனில் யூடியூப் வைத்து கையில் கொடுத்து விடுகிறார்கள்.
ஆனா செல்போனை கொடுத்துட்டு அந்த பிள்ளைகிட்ட திருப்பி வாங்குறதுக்குள்ள அவங்க படு அவங்க படுற பாடு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா தான் நடுவர் அவர்களே, எந்த பிள்ளையை பார்த்தாலும் எந்த நேரமும் செல்போனுடைய தான் இருக்கிறார்கள். குழந்தைகளாம் ஓடி விளையாடி துரு துரு என்று இருக்கும். ஆனால் இன்றைய பிள்ளைகள் நிலையோ மிகவும் மோசமாக உள்ளது நடுவர் அவர்களே. இதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். அரவணைப்பு என்ற பெயரில் பிள்ளைகளை கெடுக்காதீர்கள். இதன் காரணமாக பிள்ளைகள் செல்போனுக்கு அடிக்ட் ஆகுவதை நாம் எங்கேயோ பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இதை எதிரணியரால் மறுக்க முடியுமா? பப்ஜி என்று ஒரு கேம் வந்தது நடுவர்
அதை விளையாடி கொண்டு பிள்ளைகள் அவனை சுடு இவனை போடு என நாள் முழுவதும் செல்போன் மூடியே இருக்கிறார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் ஏதாவது சொன்னாலும் அவர்கள் காதிலேயே விழுவதில்லை. போனை வாங்கினால் கோபப்படுறார்கள், ஆவேசப்படுறார்கள். நடுவர் அவர்களே, இதற்கு காரணம் என்ன? கண்டிப்பு என்ற விதையை போடாமல் வளர்த்த செடிக்கு பிறகு என்னதான் பராமரித்தாலும் செழிப்பாகவே வளர்வதற்கு உத்தரவாதம் இல்லை நடுவர் அவர்களே. அதனால் தான் கண்டிப்பு வேண்டும். இரவில் நேரத்தோடு வீட்டில் வந்து உறங்காமல் வரும் நடுராத்திரியில் வரும் இளைஞர்களை பற்றி என்ன சொல்வது? கண்டிப்பில்லாத பெற்றோர்கள் தான் காரணம் என சொல்லவா, அல்லது பெற்றோர்கள் அவன் மீது அள்ளி வீசிய அளவில்லாத அன்பு என சொல்லவா? தொழுகையை விட்டால் அடியுங்கள் என்று நபிமொழி தொழுகை காரணம் மட்டுமல்ல, ஒரு குழந்தையின் நேர்த்தியான வளர்ப்புக்கு அது வழிகாட்டும் என நடுவர் அவர்களின் நியாயமான தீர்ப்புக்கு நான் எதிர்பார்த்து அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிறப்பான சிந்தனையான பேச்சு, அருமை, மாஷா அல்லாஹ். அவரை தொடர்ந்து பேச வருகிறார் ஜாசிம் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். நடுவர் அவர்களே, நான் ஒரு உதாரணத்தோடு என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். மிக கடுமையாக விழக்கூடிய பனித்துளி பூமியில் பள்ளத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் மிக மெலிதாக விழக்கூடிய பனித்துளி தான் பூமியில் அழகாக பரவுகிறது என்பதற்கேற்ப பெற்றோரும் பிள்ளைகளுக்குமான உறவில் அன்பும் அரவணைப்பும் இருந்தால்தான் காலங்கள் தாண்டியும் அது நம் உள்ளத்தில் நிற்கும். நடுவர் அவர்களே, குழந்தை வளர்ப்பில் இன்றைய சைக்காலஜி என்ன சொல்கிறது தெரியுமா? குழந்தைகளின் மனதை புரிந்து அதன் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எந்த ஒன்றையும் மிக எளிமையாக எடுத்து சொல்லி வளர்ப்பதே சிறந்த வளர்ப்பு. நடுவர் அவர்களே, சில காலத்திற்கு முன்னால் இந்த உலகத்தில் இருந்த மிக கொடுங்கோல் ஆட்சியாளர்களை பற்றி உளவுத்துறை ஆராய்ச்சி செய்தது. அது யார் என்று தெரியுமா நடுவர் அவர்களே?
அந்த காலம்லாம் தெரியாதுப்பா, இந்த காலத்துல வேணா தெரியும்.
அது வேற யாரும் இல்லை, ஹிட்லர் தான். பத்து லட்சம் நபர்களை கொன்று குவித்துள்ளார். இந்த மனவெறி வந்ததற்கு காரணம் என்ன என ஆராய்ச்சி செய்யும் போதுதான் ஹிட்லருடைய அப்பாவை பற்றி தெரிய வந்தது. அவர் தனது பிள்ளைகளிடத்தில் கண்டிப்பானவராகவும் தண்டிப்பவராகவும் இருந்தார். அவர் தனது ஆறு பிள்ளைகளை எப்படி கூப்பிடுறார் என்றால், ஒரு விசில் அடித்தா அனைத்து பிள்ளையும் வரிசையில வந்து நிக்கணும், இன்னொரு விசில் அடித்தா அனைத்து பிள்ளையும் சீக்கிரம் ரெடியாக ஸ்கூலுக்கு போயிடணும்.
என்னது விசிலிக்கே இப்படியா? இன்னும் குச்செல்லாம் எடுத்தா என்ன ஆகுறது?
இவ்வளவு கடுமையான ஒரு தகப்பனாரால் வளர்க்கப்பட்ட ஒரே காரணத்தில் தான் சக மனிதர் உயிருக்கு தீங்கு செய்வதை ஒரு தீமையாகவே நினைக்காத மனநிலை ஹிட்லருக்கு ஏற்பட்டது என்று ஆராய்ச்சி சொல்கிறது. இப்படிப்பட்ட கண்டிப்பும் தண்டிப்பும் நமக்கு தேவையா நடுவர்களே? நமது உயிரிலும் மேலான நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், நபியே, நீங்கள் கனிவுடனும் மென்மையாகவும் நடப்பது அல்லாஹ்வின் அருளே. நீங்களோ கடுகடுத்தவராக இறுக்கமான இதயமுடையவராக இருந்திருந்தால் உங்களை விட்டும் அவர்கள் மிரண்டோடி இருப்பார்கள் என்ற அல்லாஹ்வின் வசனத்தை மனதில் பதிய வைத்து நாம் நம் குழந்தைகளிடத்தில் கனிவுடனும் அன்புடனும் நடந்து கொண்டு நடுவர் இன்னும் சற்று நேரத்தில் எங்களை அரவணைப்பார் என்று ஆதரவுடன் முடிகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். இரண்டு அணியினரும் பலமான பேச்சுக்களையும் ஆழமான கருத்துக்களையும் தெளிவாக பேசினார்கள். இப்போது நான் சரியான தீர்ப்பு கொடுக்க வேண்டும். உங்க எல்லாரையும் பார்த்தா நடுவர் என்ன தீர்ப்பு சொல்ல வராருன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. இங்க கண்டிப்பா நடந்துக்கிற பெற்றோர் நடுவர் கண்டிப்பு தான் சொல்லுவாரு எதிர்பார்க்குறீங்க. ரொம்ப செல்லமா அன்பா நடந்துக்கிற பெற்றோர் நடுவர் அரவணைப்பு தான் என்று சொல்லுவாருன்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. குழந்தை வளர்ப்பில் பெரிதும் உதவுவது கண்டிப்பா அல்லது அரவணைப்பா என்று பார்த்தால், குழந்தைகள் மிகுந்த கண்டிப்புடன் வளர்த்தால் அன்புக்கும் அரவணைப்புக்கும் அவர்கள் ஏங்கி விடுவார்கள். மிகுந்த செல்லத்துடன் வளர்த்த அந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதிக்கும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கே கண்டிப்போ அரவணைப்போ இது. கண்டிப்போ அரவணைப்போ எதையும் மிகுதியாக செய்யாமல் கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டித்தும் அரவணைக்க வேண்டிய நேரத்தில் அரவணைத்தால் அந்த வளர்ப்பதே சிறந்தது. அடம்பிடிக்கும் பிள்ளைகளை காயப்படுத்தாமல் பொறுமையாக பெற்றோர்கள் இருந்துவிட்டாலே நாம் அடம் செய்தால் நமக்கு எதுவும் கிடைக்காதது குழந்தைகள் புரிந்து கொள்வார்கள். எனவே கண்டிப்பு தேவை தவிர தண்டிப்பு தேவையில்லை இல்லை என்பதை உணர்ந்து சமநிலையாகவும் புத்திசாலித்தனமாகவும் பிள்ளைகளை கையாள வேண்டும் என்று வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.